அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் 29-08-2024 வியாழக்கிழமை. குரோதி வருடம் ஆவணி மாதம் 13ஆம் நாள். தேய்பிறை ஏகாதசி திதி இரவு 1:38 மணி வரை, பிறகு துவாதசி. திருவாதிரை நட்சத்திரம் மாலை 4:39 மணி வரை, பிறகு புனர்பூசம். யோகம் மரண யோகம். இன்று ஏகாதசி. நல்ல நேரம் 10:45 தொடக்கம் 11:45 வரை. ராகு காலம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி தொடக்கம் 7:30 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்று சிவபூஜை செய்ய, வணிகம் தொடர்பான கல்வி கற்க, ஆயுதம் மற்றும் தொழிற்பயிற்சி மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ வெங்கடாஜலபதியை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.